அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சையிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சையிதினா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலை. Welcome back to Tamil Islamic Dawah. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது உங்களுடைய Tamil Islamic Dawah. நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்ஷால்லா பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனையும் கொடுத்துருங்க. நம்மளுடைய ஒவ்வொரு பயானும் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, பயன் தரக்கூடியதாக இருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒரு லைக் மற்றவங்களும் இந்த அமலை பார்த்து செய்கிறதுக்கு ஒரு காரணமாக இருக்கும். அதனால் மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். மற்ற நல்லடியார்களும் இதை பார்த்து பலனடையட்டும். எத்தி வைத்த நன்மையும் அல்லாஹத்தால நம்ம அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன் ஆமீன்னு சொல்லிருங்க இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ்வுக்காக ஒரு பத்து நிமிடம் ஒதுக்கி இந்த பயானை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா அல்லாஹத்தால இந்த ஒரு பயான் மூலமாக கூட நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நேர்வழி வச்சுருக்கலாம். இன்னும் சொல்ல போனால் நம்மளுடைய துவாக்களை அல்லாஹத்தால கபூலாக்கக்கூடிய, இன்னும் நீங்கள் நடக்காதுன்னு ரொம்ப ரொம்ப உறுதி செஞ்சு ஒரு காரியத்தை கூட நடத்தி காட்டக்கூடிய ஒரு சிறந்த ஒரு சூறாவினுடைய சிறப்பை தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப ரொம்ப சக்தி பெற்ற ஒரு சூறா தான் இந்த சூறா. அதனால் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு எந்த சந்தேகங்களாக இருந்தாலும் சரி மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நல்லா இருக்கீங்களான்னு கேட்டால் அல்ஹம்துலில்லான்னு கமெண்ட் பண்ணுங்கள் இன்ஷா அல்லாஹ். யார் யாரெல்லாம் மன கஷ்டத்துலையும் மன வேதனையிலையும் கூட அல்லாஹ் புகழ்ந்து அல்ஹம்துலில்லான்னு கமெண்ட் பண்ணுறீங்களோ அல்லாஹால உங்களுடைய வாழ்க்கையை மென்மேலும் செழிப்பாக்கி சிறப்பாக்கி பரக்கத்தாக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன்னு சொல்லிடுங்க இன்ஷா அல்லாஹ். இன்றைக்கி நம்ம இந்த பயானில் என்ன விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த துன்யாவில் நம்ம ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையுமே ஏதாவது ஒரு பிரச்சனைகள் அல்லது சோதனைகள் அல்லது கஷ்டங்கள், இப்படி நம்மளுடைய வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்கள் நமக்கு நடக்கலை அப்படின்னும் போது நம்மளுக்கு அது ஒரு கவலையாக மாறி நமக்கு ஒரு கஷ்டத்தை நமக்கு தருது இல்லையா? இதை ஓதுறவங்களுக்கு அல்லாஹு தாலா மன கஷ்டத்தையும் நீக்கிறான், பண கஷ்டத்தையும் நீக்கிறான், வறுமையிலிருந்து பாதுகாக்கிறான். இன்னும் வருமானத்தில் எந்த பிரச்சனையும் வராது. இன்னும் கடன் இருந்துச்சு அப்படின்னா அந்த கடனை அடைக்கிறதுக்கு வல்லோனாகிய அல்லாஹால உதவி செய்கிறான். இன்னும் ஹலாலான வழிகளை உங்களுடைய கண் முன்னாடி காட்டுறான் மாஷா அல்லாஹ். இன்னும் உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான செல்வத்தை அல்லாஹால பெருக்கிறான். இன்னும் பணம் காசு மட்டும் அல்ல பரக்கத்து அப்படிங்கிறது, பிள்ளைகளும் ஒரு செல்வம் தான். சொந்த வீடு, சொந்த வாகனம், தாராளமான ஒரு அறிவு, இன்னும் நம்மளுடைய பிள்ளைகள் நல்ல முறையில் இருக்கணும் அப்படிங்கிறதும் நமக்கு செல்வமாக தான் கருதப்படுது. இன்னும் தாராளமான ரிசுக்கு, ரிசுக்கில் பரக்கத்தை அள்ளி தரக்கூடிய அனுபவம் கண்ட உண்மையான ஒரு சூறாவாக இந்த ஒரு சூறா இருக்குது. கஷ்டத்தில், சிரமத்தில், துக்கத்தில், ஆபத்தில் இருந்து அல்லாஹால நம்மளை பாதுகாக்கிறான். இன்னும் நீங்கள் ஆசைப்பட்ட ஒரு காத்திருக்கக்கூடிய எதிர்பார்ப்புகள் அல்லாஹால உங்களுடைய வாழ்க்கையில் நடத்தி காட்டுவான். இன்னும் சொல்ல போனால் அல்லாஹ் வந்து எதையுமே மறக்க மாட்டான், அனைத்தையும் அறியக்கூடியவன். அவனுக்கு நமக்கு வாழ்க்கையில் என்னென்ன தேவை அப்படிங்கிறது அல்லாஹுக்கு தெரியும். உங்கள் மனசில் என்ன இருக்குது, என் மனசில் என்ன இருக்குது அப்படிங்கிறதையும் அல்லாஹால அறியக்கூடியவனாக இருக்கிறான்.
குரானில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய சூறாக்கள் இருக்குது. ஒவ்வொரு சூறாக்குமே ஒரு மகத்துவம், ஒரு சிறப்பு இருக்குது. எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா தெரிஞ்ச சூறா தான் இந்த சூறா. இந்த ஒரு சூறாவுக்கு இவ்வளவு சிறப்பா அப்படிங்கிறது உங்களுக்கு இனிமே தான் தெரியும். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த சூறா தான். குரானில் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஐந்தாவது சூறாவாக இந்த ஒரு சூறா இடம் பெற்றிருக்கு. அதிக நன்மைகளை கொண்ட ஒரு சூறாவாக இருக்குது. அந்த சூறா தான் சூரத்துர் ரஹ்மான். சூரத்துர் ரஹ்மான். இந்த ரஹ்மான் அப்படின்னாலே கருணையாளன், இரக்கமுடையவன் அப்படிங்கிறது பொருள். அப்போது இந்த சூறாவிற்கு எவ்வளவு நன்மைகள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய தேவைகள் எதுவாக இருந்தாலும் அந்த தேவைகள் உடனே நிறைவேறும். இன்னும் சொல்லப்போனால் நம்ம அனுபவிக்கக்கூடிய வேதனை, துன்பங்கள் நீங்கி அல்லாஹ் சந்தோஷத்தை, நற்செய்தியை நமக்கு கிடைக்க செய்யலாம். தொடர்ந்து இன்ஷா அல்லாஹ் இந்த முறையில் நீங்கள் மூன்று நாட்கள் நீங்கள் வந்து தொடர்ச்சியாக ஓதி வாங்க. இந்த ஒரு சூறாவை ஒரு தேவையை நியத்து வச்சு நீங்கள் ஓதி பாருங்கள். அல்லாஹ் அந்த தேவையை நிறைவேற்றி கொடுக்குறான். இன்னும் வந்து கடுமையான நோயிலிருந்து நான் வந்து அல்லாஹ்விடத்தில் ஷிஃபாவை வேண்டுறேன் அப்படின்னா அந்த ஷிஃபாவை அல்லாஹ் கொடுப்பான். இன்னும் பரக்கத்து, ரஹ்மத்துடைய வாசலை அல்லாஹ் திறந்து வைப்பான். கடன் எவ்வளவு பெரிய தொகையாக இருந்தாலும் அந்த கடனை அடைச்சி அல்லாஹ் நமக்கு ஒரு நல்ல ஒரு நசீபை நமக்கு ஏற்படுத்துவான். இன்னும் கணவன் மனைவி இடையே பிரச்சனையாக இருக்குது, அவங்களுக்குள்ள ஒற்றுமை இல்லை, ஒரு அன்பை அதிகரிக்கணும் அப்படின்னா அவங்களும் நீயத்து வச்சு இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு சூறாவை ஓதலாம். இன்னும் குழந்தை பாக்கியம், இன்னும் திருமணம் நல்ல முறையில் நடக்கிறது, தொழில் வியாபாரத்தில் வருமானத்தில் அல்லாஹ் பரக்கத்தை கொடுக்கறது, இப்படி எல்லா விஷயங்களுக்கும் அல்லாஹ் இந்த ஒரு சூறாவுக்கு அவ்வளவு பலன்கள் இருக்குது. நீங்கள் எந்த நீயத்தை வச்சாலும் அந்த நீயத்தை அல்லாஹ் கபூலாக்குவான். அது மட்டும் இல்லாமல் இதில் மொத்தமாகவே எழுபத்தி எட்டு ஆயத்துகள் இருக்குது. அதில் முப்பத்தி ஒரு முறை வந்து வரக்கூடிய ஒரு தொடர்ந்து வந்ததே வரக்கூடிய ஒரு ஆயத்து தான் ஃபபி ஐ ஆலாயி ரப்பிகுமா துகத்திபான். இந்த ஒரு வசனம் வந்து ரொம்ப ரொம்ப வெற்றி கொடுக்கக்கூடிய ஒரு வசனம். நிறைய வெற்றியை பெற்றுத்தரக்கூடிய ஒரு சூறாவாக இந்த ஒரு சூறா இருக்குது. ஏராளமானோர் இந்த ஒரு சூறாவின் மூலம் வெற்றி அடைஞ்சிருக்காங்க. இன்னும் வெற்றியின் வாசலை திறக்கக்கூடிய ஒரு சூறானே சொல்லலாம். தொடர்ந்து நீங்கள் வந்து மக்ரிபு தொழுதுட்டு ஒரு மூன்று நாட்கள் இந்த ஒரு சூறாவை பதினோரு முறை நியத்துச்சு ஒரே இருப்பில் யார்கிட்டையும் பேசக்கூடாது. இந்த சூரத்துர் ரஹ்மான் அப்படிங்கிற இந்த ஒரு சூறா நீங்கள் வந்து தமிழில் ஓத தெரியாதவங்க தமிழ் தர்ஜுமா குரானை பார்த்தாவது ஓதி உங்களுடைய தேவைகளை நீங்கள் நிறைவேற்றிக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் பலனடைஞ்சிருக்காங்க. இந்த ஒரு சூறாவை பதினோரு முறை தினமும் மக்ரிபை தொழுது முடிச்சுட்டு யார்கிட்டையும் பேசாமல் ஒரு மூன்று நாட்கள் நீங்கள் ஓதிட்டே வாங்க. அல்லாஹ் அந்த துவாவை கபூலாக்குறான். இன்னும் மனசுக்கு பிடிச்சவங்களோட திருமணம் நடக்கணும், வேதனைகள், கஷ்டங்கள், சோதனைகள் இப்படி எல்லாத்துலேருந்தும் அல்லாஹ் பாதுகாக்கணும் அப்படின்றவங்க இந்த சக்தி பெற்ற சூறாவை இன்ஷா அல்லாஹ் இன்றிலிருந்து ஓத தொடங்குங்க.
நீயத்து வச்சு ஓதுங்க. அல்லாஹ்விடத்தில் வலியுறுத்தி கேளுங்க. ஏன்னா இந்த சூறா அப்படிப்பட்ட ஒரு சூறா, இன்னும் அல்லாஹ்வினுடைய தன்மைகளை நமக்கு சொல்லக்கூடிய ஒரு சூறா. நம்பிக்கையோடு இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு சூறாவை நீங்கள் தொடர்ந்து ஓதிக்கிட்டே வாங்க. அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கைக்கு வேண்டியதை நிச்சயம் அவன் நிறைவேற்றி தருவான். ஏன்னா இது அனுபவம் கண்ட ஒரு சூறாவாக இருக்குது. இந்த ஒரு சூறா ரொம்ப ரொம்ப இலகுவான சூறா தான். நம்ம எல்லாராலையும் இந்த ஒரு அமலை நம்ம செய்ய முடியும். முழு நம்பிக்கையோட, உறுதியோட, ஈமானோட நிச்சயம் எங்களுடைய ரப்பு எங்களுடைய தேவை எங்களுக்கு நிறைவேற்றி தருவான் அப்படிங்கிற நம்பிக்கையில் இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு சூறாவை, ஒரே ஒரு சூறா தான், இதை நீங்கள் நீயத்தை வச்சு தினமும் பதினோரு முறை மகரிபை தொழுது முடிச்சுட்டு ஓத போகிறீங்க. ஓதி அல்லாஹ்விடத்தில் சஜிதால துவா கேளுங்க. ஏன்னா சஜிதா அப்படிங்கிறது அல்லாஹ்வை நெருங்கக்கூடிய ஒரு இடம். அல்லாஹுக்கு நெருக்கமானவங்க இன்ஷா அல்லாஹ் இந்த முறையில் தான் துவா செய்வாங்க. அதனால சஜிதாவில் நீங்கள் அதிகப்படுத்துங்க உங்களுடைய துவாக்களை. அல்லாஹ்விடத்தில் கண்ணீரோடு நீங்கள் துவா செஞ்சீங்க அப்படின்னா ஒவ்வொரு சிந்தின கண்ணீர் துளிகளுக்கும் அல்லாஹ் நாளை மறுமையில் நமக்கு நன்மையை கொடுப்பான். அதனால் அதிகமாக அல்லாஹ்விடத்தில் இந்த சூறாவை கொண்டு உதவி தேடினவங்க வெற்றியை தான் அடைஞ்சிருக்காங்களே தவிர அவங்களுடைய தேவைகள் நிறைவேறாமல் போனதே இல்லை. ரொம்ப ரொம்ப இலகுவான சூறா தான் இன்ஷா அல்லாஹ். இன்றிலிருந்து இந்த பயானை நீங்கள் இன்றைக்கி தான் பார்க்குறீங்க அப்படின்னா இன்றிலிருந்து இன்ஷா அல்லாஹ் நீங்கள் அதிகமாக ஓதுங்க. மூன்று நாட்கள் ஒரு வாரத்துக்குள்ளே உங்களுடைய தேவைகளை நிறைவேற்றி அல்லாஹ் தஆலா உங்களுக்கு ஒரு நாள் பலனை அடையிறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். கேட்டதின்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தருள்வான. ஆமீன். நோயற்ற வாழ்வையும் செழிப்பான பொருளாதாரத்தையும் அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் நசீபாக்குவான. ஆமீன். இதெல்லாம் பலனடைஞ்சது இல்லாமல் மற்ற நல்லடியார்களும் பலனடையணும் இல்லையா? உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நமக்கு தெரிஞ்சவங்க எவ்வளோ பேர் கஷ்டத்துலையும் கவலையிலையும் இன்னும் கண்ணீரோடையும் நம்மள்கிட்ட சொல்லி அழக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. அவங்களுக்கு அல்லாஹ் தஆலா இந்த ஒரு அமலின் மூலம் உதவி செஞ்சுட்டான், அவங்களுடைய கஷ்டங்களை தீர்த்துட்டான், அவங்களுடைய தேவைகளை நிறைவேற்றி கொடுத்துட்டான் அப்படின்னா அதனுடைய நன்மையும் நாளை மறுமையில் நமக்கு கபரு வரைக்கும் வரும். அதனால தெரிஞ்சவங்க, ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலிஸ்னு இப்படி எல்லாருக்கும் நன்மையை நியத்துச்சு அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். இன்னும் இது போன்ற நிறைய விஷயங்களை, இஸ்லாம் சம்மந்தப்பட்ட, தீன் சம்மந்தப்பட்ட ஒவ்வொரு விஷயங்களையும் நீங்களும் தெரிஞ்சு பலனடையணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் பலனடையணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி தான் நம்ம தினமே பதிவு போட்டு கொண்டு வரோம். மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஜஸாக்கல்லாஹு ஹைரன் கசீரா ஃபித்தாரின். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.